இது பெரிய பாதிப்பு வராது. இது வந்து ஏற்கனவே இருந்த ஒரு வைரஸ் தான் இது.
ஓகே.
எல்லாம் சளி காய்ச்சல் தான் இது. நீங்க மறுபடியும் நீங்க நாடு விட்டு நாடு போகணுமா, மூட்டை முடிச்சு கட்டுன்னு வீட்டை விட்டு ஓடி போகணுமாலாம் நினைக்காதீங்க. இந்த சனி பகவான் மேஷ விட்ட தாண்டுற வரைக்கும் வரக்கூடிய அனைத்துமே மனிதனால் மனிதனாக்காக உருவாக்கப்பட்ட கிருமிகள் தான். இந்தியா இந்த உலக பொருளாதார சந்தையில தனக்குன்னு ஒரு தனி பாதை வகுத்துக்கும் உணவுப் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றது ஸ்டாப் பண்ண. இப்போ இந்த பயோவார் தான் உலக போர். எப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு தான் இப்போ ஒரு போர் நடக்குன்னா மக்கள் எல்லாம் வீட்டுல தங்கி இருக்கணும்.
ஓகே. வீட்ல.
ஒரு போர் நடந்தா என்னெல்லாம் நடக்குமோ அது எல்லாமே அந்த கொரோனா காலத்துல நடந்துச்சு. ஓகேங்களா? இந்த நாடுகள்லாம் சண்டை போடும், ஏறக்குறைய இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் தொடரும் சண்டைகள்லாம், இப்போ முடிவுக்கு வராது. இந்த நாட்டுல மட்டும் சில சில கட்டுப்பாடு கொண்டு வருவாங்க. இலங்கைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்காது. ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி.
ஹாய் ஹலோ VARAHITV நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரை பத்தி சொல்லணும்னா சமீப காலமா இன்ஸ்டாகிராம்ல சோசியல் மீடியால இவரோட விஷயங்கள் நிறைய, இவரோட தகவல்கள்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. அந்த வகையில வந்து இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது உலகியல் ஜோதிடர் முருகன் துணை பாலு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார். உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். தொடர்ந்து நீங்களும் நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த உலகியல் ஜோதிடம் வந்து ரொம்ப பயங்கரமா வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம ஒண்ணு நினைச்சோம்னா அங்க நடந்துட்டு வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ஆமா
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சோசியல் மீடியால இந்த மீம்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி போட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல வந்து இந்த கொரோனா வந்துச்சு. இப்போ இப்போ இந்த புது வைரஸ் எல்லாம் ஹெச்எம்பிவி வைரஸ் எல்லாம் புதுசா உருவாயிருக்கு.
ஆமா
முதல்ல எனக்கு அதுதான் கேள்வியா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது.
இல்ல அப்படி, அதாவது இப்ப நம்ம ஒரு விஷயம் நடந்தாவே நம்ம ஆளுங்க வந்து சோசியல் மீடியால பரப்பி விட்டுருவாங்க. அது வதந்தி, வீண் வதந்தியா கிளப்பி விடுவாங்க. ஆஹ் இந்த கொரோனாவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டோட ஸ்டாப் ஆயிடுச்சு. இனிமே வந்து வராது. வந்தாலும் பெரிய ஊரடங்கு வராது, லாக்டவுன் வராது.
ஓகே. ஆ
ஓகேங்களா? லாக்டவுன் வர அளவுக்கு பெரிய விஷயம் வராது. நானும் என்னோட முகநூல்ல தொடர்ந்து போட்டுனே வரேன். இந்த மாதிரி ஒரு லாக்டவுன் வர்றதுனாலயோ இல்லை கொரோனா வந்து மக்கள் மறுபடியும் வீட்டிலேயே முடங்குற அமைப்பு கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனை வரும். அதாவது சனி பகவான் வந்து மேஷ விட்ட தாண்டுற வரைக்கும் இந்த மாதிரி நோய் தொற்றுகள் உலக அளவில் பரவும்.
ஓகே.
இதனால உலகம் முழுவதும் லாக்டவுன் வர வராது. நீ அதை நினைச்சு இது பெரிய பாதிப்பு வராது.
ஓகே. இது எந்த அளவுக்கு பாதிப்பு உருவாக்கும்?
இது வந்து ஏற்கனவே இருந்த ஒரு வைரஸ் தான் இது.
ஓகே. சரி சரி சரி.
இதெல்லாம் சளி காய்ச்சல் தான் இது. இதை நினைச்சிட்டு பயப்பட தேவையில்ல. லாக்டவுன் வராது. நல்லா சொல்றேன் கேட்டேன், லாக்டவுன் வராது, பயப்படாதீங்க.
ஓகே. ஓகே. எடிட்டர்லாம் உட்காந்து பயந்துட்டு இருக்காப்ல, எப்போ திருப்பி ஊருக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
தயவு செய்து நான் சொல்றேன், நான் முகநூல்ல தொடர்ந்து பதிவிட்டு வரேன்.
ஓகே.
சரிங்களா? சனி பகவான் மேஷ தாண்டுற மட்டும் இந்த போல் நோய் கிருமி தொற்று வரும்.
ஓகே.
இனிமே பெரிய பாதிப்பு வராது.
வராது.
நீங்க மறுபடியும் நீங்க நாடு விட்டு நாடு போகணுமா, மூட்டை முடிச்சு கட்டுன்னு வீட்டை விட்டு ஓடி போகணுமாலாம் நினைக்காதீங்க. லாக்டவுன் வராது. சிறு சிறு நோய் தொற்றுகள் வரும், அதெல்லாம் நம்ம கடந்து போயிடலாம். பெரிய பாதிப்புலாம் வராது.
ஓகே.
ஓகே.
ஆமா, அதே மாதிரி இந்த கட்டுப்பாடு மட்டும் வரும். இந்த முகக்கவசம் போடுறது, ஆஹ் இந்த மாதிரி அதிக கூட்டம் சேராதீங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வருமே தவிர மீண்டும் ஒரு லாக்டவுன் நீங்க வரவே வராது.
ஓகே. முகக்கவசம் போடுறது, சுத்தமா இருக்கிறது. ஆ.
நூறு சதவீதம் நான் சொல்றேன்.
ஓகே.
சிறு சிறு நோய்கள் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய சில தொற்றுகள் வரும்.
ம்.
அது எதுவுமே மனிதனை வந்து அழிக்கிறதுக்கு வராது.
ஓகே.
இதெல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்ட கிருமிகள் தான், ஒரு இயற்கையா வந்து வர்றது கிடையாது.
ஓகே.
மனிதனுடைய வஞ்சக குணங்கள், யாரு போட்டி மனப்பான்மை வர விஷயங்கள்லாம் இது எல்லாமே. இப்போ வரக்கூடிய நோய்கள் அனைத்துமே இந்த சனி பகவான் மேஷ விட்ட தாண்டுற வரைக்கும் வரக்கூடிய அனைத்துமே மனிதனால் மனிதனாக்காக உருவாக்கப்பட்ட கிருமிகள் தான்.
ஓகே.
இது இயற்கை கிருமிகள் கிடையாது. இது ஒரு அரசியல், உலக உலக அரசியல் சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி அரசியல் சார்ந்த விஷயங்கள்லாம் மக்கள் யாரும் பயப்பட வேண்டியது கிடையாது.
<laughs> ஓகே.
லாக்டவுன் வராது, எல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருங்க. உங்கள் பணத்தை மட்டும் வீட்டில் வச்சுங்க.
சந்தோஷமா. ஓகே.
ஏதாவது நிதி நிறுவனத்தில் போய் முதலீடு பண்ணுறதோ பேங்க்ல போயிட்டு உட்காரதோ பண்ணாதீங்க. உங்களோட லிக்விட் கேஷ் மட்டும் கையில் வச்சுங்க. உணவுப் பொருட்களை நீங்கள் சேவ் பண்ணுங்க. ஏன்னா உணவுப் பொருட்களோட விலை ஏற்றம் அதிகமாக இருக்கும். எப்போ இந்த சனி பகவான் மீனத்தை மேஷ தாண்டுற மட்டும் விலைவாசி ஏற்றங்கள் நம்மளால எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஏறும்.
Okay. Okay.
அப்போ உணவுப் பொருட்கள், உணவு தானியங்களை நீ சேமிச்சு வச்சுங்க. எடு அடுத்த ஒரு நாலு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக பொருளாதாரம் வந்து ஏற்படும். அப்போ உலக அளவில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு மிக அளவில் வரும்.
Okay.
இதை தப்பிக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா.
<laughs>
உண்மையாலுமே நம்ம பெருமை கூட பெருமைப்படக்கூடிய விஷயம் இதுதான்.
ஓகே.
இந்தியா இந்த உலக பொருளாதார சந்தையில தனக்குன்னு ஒரு தனி பாதை வகுத்துக்கும். உணவுப் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றது ஸ்டாப் பண்ண இப்போ இப்போ இவ்வளவு நாளா உணவு உணவுப் பொருட்களை வெளிநாட்டை ஏற்றுமதி பண்ணியிருந்தாங்க.
ஓகே. போயிட்டு இருக்கு. ம்.
இனி வரும் காலத்துல அடுத்த ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் இதை குறைச்சிப்பாங்க.
ஓகே.
உலக உலக நாடுகள்ல உணவுப் பொருட்கள் பற்றாக்குறை அளவுக்கு அதிகமா வரும். அப்போ நம்ம கிட்ட அந்த உணவுப் பொருட்கள் கண்டிப்பா கையிருப்பு இருக்கும்.
ம்.
நம்மளும் நம்ம வீட்டுல என்ன பண்ணோம், அத்தியாவசிய உணவுப் பொருட்களை சேவ் பண்ணி வாங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு தேவையான பொருட்களை எப்பயுமே தேக்கி வச்சுனே வாங்க.
ஓகே.
ஒரு மாதத்துக்கு உண்டான அத்தியாவசிய பொருள் அரிசி, பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் நீங்க தினமும் வச்சுனே வாங்க. அப்போ உலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உணவுப் பொருள் பஞ்சம் ஏற்பட்டாலும் இந்தியாவில் அந்த பஞ்சம் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் வருமான்றது ஒரு ஒரு கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு.
அதுதான். எல்லாரும் கேள்வியா அதுதான் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
உலக போர் வரப்போகுதா வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அதுவும் நீ பயப்பட தேவை. உலகப் பொருள் கண்டிப்பா வராது.
ஓகே.
உலகப் பொருள்ன்றதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இந்த பயோ வார் தான் உலகப்போர். எப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருந்தா இப்போ ஒரு போர் நடக்குன்னா மக்கள் எல்லாம் வீட்டுல தங்கி இருக்கணும், முடங்கி இருக்கணும்.
ஓகே. வீட்ல இருக்கணும்.
ஸோ முடங்கின வாழ்க்கைலாம் போயிடுச்சு. இப்போ முதல் உலக போரும் இரண்டாம் உலக போரும் நடந்த கிரகச்சாரம் எப்படி இருந்ததோ அதே கிரக இணைவுகள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல இருந்தது.
இருபத்தி ரெண்டுல.
நான் முகநூலே போட்டிருந்தேன். இது ஏறக்குறைய இது மூன்றாம் உலக போருக்கு சமமான ஒரு விஷயம் தான். ஒரு போர் நடந்ததுன்னா அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் தான் ஃபர்ஸ்ட் அடிபடும். அப்ப கொரோனா வரும்போது பொருளாதாரம் அடிபட்டது, எல்லாருடைய எக்கனாமிக்கல் டவுன் ஆச்சு. ஓகேங்களா? ஏறக்குறைய லட்சக்கணக்கான பேர் இறந்தாங்க. ஒரு போர் நடந்தா என்னெல்லாம் நடக்குமோ அது எல்லாமே அந்த கொரோனா காலத்துல நடந்துச்சு. ஓகேங்களா? அப்ப இந்த முதல் உலக போர் இரண்டாம் உலக போர் நடக்கும்போது என்ன கிரக இணைவு இருந்ததோ அதே கிரக இணைவு தான் அந்த இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டுல இருந்தது. ஓகேங்களா? இப்போ மூன்றாம் உலக போர் கண்டிப்பா வராது. ஆனா ஐரோப்பியா ஐரோப்பாவில சில சில நாடுகள் தங்களுக்குள்ள இடம் பிடிக்கணுன்ற ஒரு பேராசையில சண்டைக்கு வரும்.
ஓகே.
அது உலக போரா மாறாது.
மாறாது.
அது இங்கிலாந்து, அமெரிக்கா, ரஷ்யா இந்த மாதிரி இப்போ சின்ன சின்ன நாடு சண்டை போடுது.
உக்ரைன்.
இந்த நாடுகள்லாம் சண்டை போடும். ஏறக்குறைய இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் தொடரும் சண்டைகள்லாம், இப்போ முடிவுக்கு வராது. இருந்தாலும் இது உலக போரா மாறகா மாறாது.
ஓகே.
அதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. ஆனா உணவுப் பொருள்களை நீங்க இருப்பு வச்சுங்க.
கண்டிப்பா.
கையில் இருப்பு பணம், ஒரு லிக்விட் கேஷ் எப்பயும் கையில வச்சுங்க. எந்த நிதி நிறுவனத்தை நம்பியும் முதலீடு பண்ணாதீர்கள்.
ம்.
சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறுபடியும் சொல்றேன், கொரோனாவும் வராது, லாக்டவுனும் வராது, மூன்றாம் உலக போர் வராது. சிறு சிறு போர்கள் மட்டும் வரும் நாடுகளுக்கிடையே, அது மட்டும் தான் வரும்.
ஓகே, ஓகே.
அவசர நிலை பிரகடனம் வரவும் வராது.
ஓகே.
அதே நேரத்தில் ஸ்வீடனு, இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாட்டில் மட்டும் சில சில கட்டுப்பாடு கொண்டு வருவாங்க. இந்த எல்லையை விட்டு எல்லை தாண்டக்கூடாது, மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டக்கூடாது, இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க.
ம்.
இந்தியாவிற்கு எந்த ஒரு பயம் தேவையில்ல. அதுலேயும் குறிப்பா தமிழகத்திற்கு எந்த கட்டுப்பாடும் அதிகபட்சம் வராது.
ஓகே.
அப்படி கட்டுப்பாடு வரணும்னா கர்நாடகா, கேரளால மட்டும்தான் வரும். ஓகேங்களா? தமிழ்நாடுக்கு பெரிய ஒரு கட்டுப்பாடுலாம் வராது.
கட்டுப்பாடு இல்ல.
இந்த இதை நினைச்சு பயப்படாதீங்க. உலக போர் வரும், சோசியல் மீடியால பரவ வதந்தியை நம்பாதீங்க.
ஓகே.
மூன்றாம் உலக போரும் வராது, கொரோனாவும் வராது, லாக்டவுனும் வராது.
ஓகே.
எல்லாம் ஹாப்பியா இருங்க.
கண்டிப்பா. சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது நம்ம சோசியல் மீடியா எடுத்து பார்க்கும்போது டிசம்பர் மாசம் உலகம் அழிஞ்சிரும், ஆஹ் தமிழ்நாடு இருக்காது, சென்னையில பாதி இடம் வந்து மகாபலிபுரம் வரைக்கும் காணாம போயிரும்ன்ற அளவுக்கு தான் நிறைய பேர் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டாங்க.
ம். ஆ. ம். ம்.
இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். ஆஹ் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் நிறைய பேர் சொன்னாங்கல்ல, அதுக்கான பதில்கள் நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ. ஓகே, நான் ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணது சொல்லுகிறேன். நம்ம அனுமோகன் சார் தான் கலை போட்டது ஃபர்ஸ்ட்.
அவர்தான்.
அந்த அனுமோகன் சாரு இப்ப ஆளே காணோம். எல்லா சேனலும் நல்லா செஞ்சாரு. ஆனா ஆ, இலங்கை மக்களை பீதியை கிளப்பி விட்டாரு மனுஷன்.
ஓகே. நான்லாம் அவ்வளவுதான், பொட்டி பொடிக்கோட கிளம்பிடலாம் ஊருக்கு அப்படிலாம் நினைச்சிட்டேன்.
ஆமா, நான் ஆரம்பத்துல இருந்து அவர் இன்டர்வியூ கொடுத்ததை சொல்ல வரேன். இலங்கைக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்காது. ஆஹ் ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துல இலங்கை மக்கள் நமக்கு வாழ்த்து தெரிவிப்பான்னு சொன்னோம். அதே மாதிரி வாழ்த்து தெரிவிச்சாங்க. எல்லாம் இலங்கை மக்கள் நமக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அந்த அனுபவம் அண்ணாச்சை பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி கேளுங்க, யாரு பார்த்து சித்தர் கேளுங்க, எந்த சித்தர் எந்த ஏட்டில் போட்டா மட்டும் கேளுங்க. ஒரு உலகியல் ஜோதிடம்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அந்த உலகியல் ஜோதிடன்றது எந்த நாட்டுக்கு என்ன சம்பவம் நடக்கும் அப்படின்றது ஒரு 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 விதி இருக்குது. சில வந்து ஞானத்துல பார்ப்பாங்க. இந்த நாஸ்ட்ரடாமா வாங்க இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயம்னா ஞான ஞான திருஷ்டி மூலியமா உணர்ந்து சொன்னாங்க.
ஓகே. ஆ.
இந்த அனுபவம் சாருக்கு எப்படி இந்த ஓலைச்சுவடி கிடைச்சது, அந்த சித்தர் பேரையும் சொல்லல, அது எப்படின்னு சொல்ல, அந்த கான்செப்டும் சொல்லல. நான் ஆரம்பம் சொல்ல வரேன், எல்லா சேனலையும் சொல்றேன், என்னோட முகநூல்லையும் தொடர்ந்து பதிவு போட்டுன்னு வரேன். இலங்கைக்கு தற்சமயம் அழிவு கிடையாது. அவர் சொன்ன மாதிரி முக்கடலும் பொங்கும். அவர் எப்படி சொன்னாரா, முக்கடலும் பொங்கும், இலங்கை உள்ளே போகும், மெரினா பீச் வந்து சிக்னல் மட்டும் வரும்னாரு,
முக்கடலும் பொங்கும், மெரினா பீச்ல இருந்து மகாபலிபுரம் வரைக்கும் இருக்காது அப்படின்னு.
இருக்காதுன்னாரு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து யார் சொன்னான்னு எனக்கு தெரியல, எந்த சித்தர் சொன்னான்னு தெரியல, எந்த ஏட்டில் சொன்னான்னு தெரியல.
ஆஹ் நல்ல மனுஷன் தான், அவருக்கு ஒரு ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவருக்கு ஆர்வம் இருக்கு, நான் அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணலாம், நீங்களும் ஆராய்ச்சி பண்ணலாம், கேமராமேன் ஆராய்ச்சி பண்ணலாம், எது நடக்குது அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி வதந்தி பரப்பும்போது மட்டும் கவனம் பண்ணணும்.
ஓகே.
ஓகேங்களா? இப்ப நம்ம ஒரு நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா நமக்கு சில இன்ட்யூஷன் வரும், எனக்கும் எனக்கும் சில இன்ட்யூஷன் வரும். அந்த இன்ட்யூஷனும் சொல்லுவேன் நான், கரெக்டா இருக்கும். இப்போ நம்மளுடைய முகநூல் பார்த்து தெரியும் என்ன நடக்க போகுது, நான் முதல்ல சொல்லுவேன். அது நடந்த அப்புறம் அதை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுவேன். சில நேரத்துல கிரகங்கள் எனக்கு உணர்த்தும், பிரசன்னம் போடுவேன், கிரகம் உணர்த்தும், அதையும் சொல்லுவேன் நான். அப்படி ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா அது ஒரு ப்ரூஃப் வேணும். ஓகேங்களா? நான் போற போகல இலங்கை அழிஞ்சிரும், அமெரிக்கா அழிஞ்சிரும், இந்தியா அழிஞ்சிருந்தா எப்படி சொல்ல முடியும்? ஒரு ப்ரூஃப் வேணும்ல நமக்கு, ஒரு ஆதாரம் வேணும்ல. நம்ம வாழ்றது அறிவியல் உலகம். அவர் சொன்ன விஷயம் நான் சொன்னா அந்த நடக்கா சம்பவம் நடக்காதுன்னா அதே மாதிரி நடக்கல. இலங்கை மக்கள் நல்லா இருக்கிறாங்க. தமிழகத்துக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல. இது மகாபலிபுரம் மட்டும் தண்ணியில போகன்ட்டு சரிங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு இயற்கை சம்பவம் இனிமேல் நடக்காது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பேரழிவு, இயற்கை பேரழிவு
அதாவது இந்த இவர் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய அழிவு நடக்காது.
அந்த அளவுக்குலாம் இருக்காது.
ஆமா, ஆனா சிறு சிறு பூகம்பங்கள், நிலநடுக்கம், இது எல்லாமே வந்து சனி வந்து மேஷத்தை தாண்டுற மட்டும் நடக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த வருஷம் அதாவது உயிரிழப்பு கம்மியா இருக்கும்.
பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கும்? ஓகே.
நல்லா தெரிஞ்சுங்க, உயிரிழப்பு கம்மியா இருக்கும், பொருள் சேதம் இருக்கும்.
ஓகே.
இப்போ ஒரு இடத்துல ஒரு பில்டிங் விழுதுன்னா அந்த இடத்துல ஒரு ஆயிரம் பேர் இருக்கிறா, ஒரு ஒரு பத்து பேருக்கு நூறு பேர் ஒரு அசம்பாவிதம் நடக்கும். அப்போ பொருள் சேதம் இருக்குமே தவிர உயிர் சேதம் பெருசா இருக்காது.
ஓகே.
ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு இடத்துல உயிர் சேதம் நடக்கணும் அப்படின்னா சனி ராகு செவ்வாய் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் கூட்டு மரணம் நடக்கும். இப்ப sani peryarchi ஆன சில நாள்லயே ராகுவும் பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு கும்பத்துக்கு வந்துருவாரு.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ சனியை தாண்டி வந்து ராகு வந்துடுறாரு. அப்போ செவ்வாயும் சில நேரத்துல மூணு பேர் தொடர்பு கொள்ள மாட்டாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது மட்டும்தான் இந்த கூட்டு மரணங்கள் விளைவுகள் நடக்கும். இப்ப சனி இப்ப சனி கும்பத்துக்கு மீனத்துக்கு போயிடுறாரு, ஆஹ் ராகு பகவான் உங்களுக்கு கும்பத்துக்கு வந்துடுறாரு. அப்ப செவ்வாய் வக்கரமாயி உங்களுக்கு சிம்மத்துக்கு வருவாரு. இந்த மாதிரி வரும்போது செவ்வாய் ராகு சனி சம்பந்தப்படுவாங்க. இவங்க மூணு பேர் சம்பந்தப்படுற அந்த குறுகிய காலத்துல மட்டும் போர்கள் நடக்கும்.
ஓகே.
உலக போர் கிடையாது, மறுபடியும் சொல்றேன், உலக போர் நடக்காது.
புரியுது, புரியுது.
சின்ன சின்ன நாடுகள் இப்ப ஆல்ரெடி நான் சண்டை போடுறேன் அதிகமா, அந்த சண்டைகள் மேலும் விரிவடையும்.
நடந்துகிட்டு இருக்குது. ஓகே.
இதுல இதுல வந்து அணு ஆயுதத்தை சம்மந்தப்படுத்தி யூஸ் பண்ணலாமான்ற விஷயம் நடக்கும்.
விஷயங்கள்லாம்.
இல்ல வேற எதனா இன்னும் சில விஷயங்கள் புதுசா பண்ணலாமா நடக்கும். இந்த மாதிரி விஷயம் நடக்கும். அந்த குறிப்பிட்ட ஒரு நாலு மாசத்துல சில உயிரிழப்புகள் நடக்கும். எப்படின்னா அந்த செவ்வாய் சனி ராகு சம்மந்தப்படுவாங்க. செவ்வாய் வந்து உங்களுக்கு சிம்மத்து சிம்மத்துக்கு வருவாரு. சிம்மத்துக்கு வந்தோன்னா ஏழாம் பாரியா உங்களுக்கு ராகு பார்ப்பாரு, எட்டாம் பாரியா சனி பார்ப்பாரு. இந்த தொடர்பு வரும்போது மட்டும்தான் கூட்டு மரணங்கள் நடக்கும்.
ஓகே.
அப்போ அந்த நேரத்துல இயற்கை அசம்பாவிதம் நடக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்ப கடல் பொங்குறதா இருக்கட்டும், கடல் சுனாமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை நிலநடுக்கம், நில அதிர்வு, மலைகள் பிளக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இங்கேயும் சொல்றேன், மிகப்பெரிய உயிர் சேதம் இருக்காது. ஓகேங்களா? உயிர் சேதம் பெருசா இருக்காது, பொருள் சேதம் இருக்கும் கண்டிப்பா. அந்த நாலு மாதம் மட்டும் போர் கொஞ்சம் உக்கிரமா இருக்கும்.
ஓகே.
அந்த இப்ப ஆல்ரெடி போயிருக்கிற போர் கொஞ்சம் உக்கிரமா இருக்கும். இல்லை இந்தியா தலையிட்டு சமரசம் பேசும். இதுதான் ஒரு பியூட்டி. இப்ப இப்ப முதல் உலக போர்லயும் இரண்டாம் உலக போர்லயும் லண்டன் தான் பெரிய ஆளாம் தான். ஆனா அடுத்து நடக்க போற பிரச்சனைக்கு பஞ்சாயத்து தலைவர் யாருன்னா நம்ம ஆள் தான்.
<laughs> ஓகே.
நம்ம தான் பஞ்சாயத்து தலைவர். அப்போ நம்ம தான் சமரசம் பேசுவோமே. அப்ப இந்தியாவோட நிலைமையும் இனி வருங்காலங்கள்ல அடுத்தபடிக்கு போகும்.
ஓகே. மாறும். மாறும்.
இப்போ நம்ம தமிழ் வளர்ப்பிறப்பே சொல்லிக்கிறோம். இப்போ இந்தியாவோட வளர்ச்சியாகட்டும், இந்தியாவுடைய சயின்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அடுத்த லெவலுக்கு போகும். உலகமே நம்மளை பார்த்து வியக்கிற அளவுக்கு சில சயின்ஸ்லாம் உள்ள வரும்.
ஓகே.
இப்போ நிலாவில் போயிட்டு இப்போ நேற்று வந்து காராமணி செடி வச்சு முளைச்சி வந்துருச்சு. இது நம்ம நம்ம வந்து தமிழ் ராசி பலனே போட்டோம், அதாவது தமிழ் மாத ஆண்டு பலனே போட்டிருக்கோம். அப்போ நிலவில் புதிய புதிய சாதனைகள்லாம் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்தியாவோட லெவல் அடுத்த லெவல் தான் நம்ம.
கண்டிப்பா சார்.
இப்போ வெளிநாட்டு மக்கள்லாம் இந்தியாவில இருந்து வேலை செய்யறதுக்கும் இந்தியாவுடைய சயின்டிஸ்ட் கூட சேர்ந்து வேலை பண்றதுக்கும் ஆர்வம் காட்டுவாங்க. அதே மாதிரி புதிய நாணயமும் அல்லது புதிய ரூபா நோட்டும் ஒன்று வரும்.
புரியுது.
எப்போனா அந்த சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் இப்போ யூரோ நாணயம் வந்து தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியும். ஹீரோ.
அதே மாதிரி யூரோ நாணயம் எப்படி வந்ததோ அதே மாதிரி கூட்டு நாடுகள் சேர்ந்து ஒரு நாணயத்தை உற்பத்தி ஒரு உண்டு பண்ணுவாங்க.
ஓகே.
இல்லைன்னா புதிய பண பரிமாற்றங்கள், இப்போ ஜிபே வந்தது இல்லை, ஃபோன்பே வந்தது, அதே மாதிரி புதிய பண பரிமா பண பரிமாற்றங்களும் புதிய நாணயங்களையும் உங்க ஊர்ல உருவாக்குவாங்க.
ஆ. ஓகே.
எப்போ இந்த மூன்று கிரகங்கள் பேச்சான அப்புறம் சனி, ராகு, குரு இந்த பேச்சானே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இந்த வர்த்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் புதிய மாற்றங்களை கொண்டு வருவாங்க.
புரியுது.
சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நடக்க, இதெல்லாம் நல்ல விஷயம் நடக்கும். இந்த சனி, செவ்வாய், ராகு சம்பந்தப்பட்ட நாலு மாதம் மட்டுமே போர்கள் நடக்கும்.
கண்டிப்பா சார்.
அதுவும் உலக போரா வராது, பயம் வேண்டாம். சிறு சிறு கிருமி நோய் தொற்றுகள் கண்டிப்பாக வரும், அதுவும் பெருசா பாதிப்பு வராது. உடனடியே உடனடியே உங்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுதான் ஒரு பியூட்டி. உங்களுக்கு நோய் வந்த உடனே அதுக்குண்டான மருந்து இருக்கும். இனி வருங்காலங்கள்ல சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி டெவலப் ஆகும்.
ஓகே.
ஆங்கில மருத்துவத்தின் இந்த மோகம் குறையும். வீட்டுக்கு ஒரு பாட்டி உருவாவாங்க.
புரியுது.
பாட்டி வைத்தியம் சொன்னோம்னா நம்மகிட்டே எல்லா வைத்தியம் இருக்குது, அஞ்சரை பெட்டிலே வைத்தியம் இருக்குது. இனிமேல் அஞ்சரை பெட்டியை நோக்கி நம்ம நகருவோம்.
ஓகே.
அப்போ ஆங்கில மருத்துவருடைய மகத்துவம் குறையும். இந்திய மருத்துவம் மேல் மேல் நாட்டுகளுக்கும் இன்னும் அதிகப்படியான வளர்ச்சியும் கொடுக்கும். அப்போ சித்தா, ஆயுர்வேதிக், ஹோமியோபதி. ஹோமியோபதி வெளிநாட்டு மருந்தா இருந்தாலும் அதுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல நாடுகள்ல, உலக நாடுகள்ல. அதுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஆங்கில மருத்துவம் அல்லாத வேற மருத்துவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது முக்கியத்துவமா சித்தா ஆயுர்வேதாவுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமா.
கண்டிப்பா.
வங்கி சார்ந்த விஷயங்களும் பல நன்மைகள் நடக்கும்.
விஷயம்.
சரிங்களா?
கண்டிப்பா.
அதே மாதிரி இந்த பள்ளி கல்வித்துறை தெரியுமா, அந்த பள்ளி கல்வித்துறையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க.
ஓகே.
இப்ப நம்ம புத்தக மூட்டை கொண்டு போறோம், இனிமே அந்த புத்தக மூட்டை சுமை குறையும்.
ஓகே.
அந்த புத்தக மூட்டை சுமை குறைஞ்சி வேற ஒரு புது வகையான டெக்னாலஜி உள்ள கொண்டு வருவாங்க.
ம்.
அதுக்குண்டான வழிகளும் பிறக்கும். அதே மாதிரி இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்களே, இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஓகே.
உங்களுக்கு சில பிரச்சனைகள், சில இடர்பாடுகள்லாம் வரும். அப்போ அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட எல்லா மதத்திலையும் இருக்கணும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாரா வேணா இருக்கலாம். இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட உயர் இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு மரணமோ இல்லை ஒரு அவமானமோ ஒரு விஷயம் நடக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த ட்ரஸ்ட் இருக்குல்ல, ஆன்மீக ட்ரஸ்ட், இந்த ஆன்மீக ட்ரஸ்ட் ஒரு சட்ட ஒழுங்கு கொண்டு வருவாங்க.
ம். ம்.
இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட ட்ரஸ்ட்டுக்கு ஒரு சட்ட ஒழுங்கு கொண்டு வந்து அது ஒரு வரைமுறைப்படுத்துவாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் சில மாறு மாறுதல்லாம் ஏற்படும். இந்த
ஓகே சார், நிறைய விஷயம் எங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. இன்னும் நிறைய விஷயம் நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம பேசலாம். அஹ் நன்றி சார், உங்க நேரம் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு.
அனைவருக்கும் முருகன் துணை.